எதிரே தெரிவது கடகம்பாடி, அதாவது திருவாரூர் மாவட்டத்தில் வரும் இது. கடகம்பாடி ஸ்ரீ மீனாட்சி, அதாவது சுந்தரேஸ்வரர் பாலசுந்தரி சமேத சுந்தரேஸ்வரர் ஆலய ராஜகோபுரம். ஒரு ஓரளவு கிட்டத்தட்ட ஒரு அகலம் ஒரு நூறு அடியும் நீளம் ஒரு இரநூறு அடி கிட்டத்தட்ட உள்ள அந்த அளவுக்கு இருக்கும். அங்கே துர்க்கை வந்து மிக சிறப்பாக வழிபடுவார்கள். இந்த ஆலயம் இருந்தது எனக்கு தெரியாது. ஆண்டார்பந்தி மானந்தகுடி ஐயம்பட்டிலாம் ரெண்டாயிரத்தி ஒன்று வாக்கிலே திருப்பணிகள் நடந்தது போகும்போது இந்த அரசலாற்று கரையிலே, அரசலாற்று தென்கரையிலே நான் காரில் செல்வது வழக்கம். பல முறை சென்றிருக்கிறேன். ஒரு முறை இந்த மரங்களின் ஊடே அந்த பொழில்கள் இருக்கின்றனவா, அந்த ஊடே அந்த அந்த அரசலாற்று கரையிலிருந்து பார்க்கும்பொழுது திடீரென்று இந்த ராஜகோபுரம் கண்ணில் பட்டது. ஆக பல முறை கடந்து வந்திருக்கிறோம், நமக்கு இந்த ராஜகோபுரம் இருப்பது தெரியவில்லையே, என்ன ஆலயம் என்று பார்ப்போம் என்று உள்ளே பார்த்து வந்தால் இங்கே காசி விஸ்வநாத ஐயர் என்ற சிவாச்சாரியார் பக்கத்திலே இருக்கிறார் என்று சொன்னார்கள். அவர்களை அழைத்து பேசினேன். இது இந்திரன் வழிபட்ட லிங்கம், ஒரு அற்புதமாக ஒரு அந்த ஷைனிங் என்று சொல்கிறார்கள், அவ்வளோ வந்து ஒளி வீசக்கூடிய திருமேனியாக இருக்கும். ஐயா, இது எப்படியாவது இந்த ராஜகோபுரத்தை வந்து இது கும்பாபிஷேகம் செய்யும் போது அது மிகவும் இடர் இருக்கிறது பொருளாதாரம் என்று சொன்னார்கள். ஐயா, இந்த ராஜகோபுரத்தை நான் எப்படியாவது கோவை வசந்தகுமார் ஐயாவுடன் சொல்லி ஏற்பாடு செய்து தருகிறேன். ஏனைய என்னால் ஆன உதவிகளை எல்லாம் நான் தொடர்ந்து செய்கிறேன், நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்று சொன்னேன். சொல்லிவிட்டு ஒரு ஐயாயிரம் ரூபா தொடக்க நிதியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று ரெண்டாயிரத்தி ஒன்றில் கொடுத்தேன். வாங்கவே மறுத்து விட்டார். முடியவே முடியாது, நான் இறைவனுக்காக கொடுக்கிறேன், நீங்கள் சிறு செலவினங்களுக்காக பார்க்கக்கூடாது, இதை தொடங்க வேண்டும் என்று சொல்லி அதன் பிறகு அவர்கள் தொடங்கி இந்த ராஜகோபுரத்தை குருமூர்த்தி என்ற விக்கிரவாண்டியத்தை சேர்ந்த என்னுடைய அன்பர் சபதி, இறைவன் மீது வந்து மிகவும் பற்றுடையவர், அவர் எடுத்து இதை வந்து செய்தார். அப்படி தான் இந்த கும்பாபிஷேகம் வந்து நடந்தது. இறைவன் திருவருள். அப்படி ஒரு காட்சி நான் காணாமல் போயிருந்தால் அது வந்து கும்பாபிஷேகம் ஆகியிருக்காது என்று அப்படி சொல்லக்கூடாது. ஆனால் என்ன நடந்த வரலாறு என்றால், என் கண்ணில் அந்த ராஜகோபுரம் பட்டதால் அந்த கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த அளவிலே நான் அந்த நிகழ்ந்த வரலாற்றை நான் வந்து பதிவு செய்ய விரும்புகிறேன். இது காசி வெங்கடேசன் என்று சொல்லி என்னுடைய அன்பர் அங்கே பதிவாளராக மாவட்ட இதில் பதிவுத்துறையில் என்னோடு பணியாற்றவர். அவருடைய ஊர். அவர் இங்கே ஒரு திருமண மண்டபம் ஒன்று அமைத்து வருகிறார். அதாவது இந்த ஊரில் பிறந்த நன்றிக்காக இல அதாவது மிக குறைந்த அளவிலே இங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் உதவியாக இருக்க வேண்டும் என்று ஒரு தொண்டாக கருதி ஒரு திருமண மண்டபம் இந்த வளாகத்தை ஆலயத்தின் எதிரே கட்டி வருகிறார். அந்த விழாவிற்கு என்னை கண்டிப்பாக வர வேண்டும் என்று அழைத்திருந்தார். அந்த சந்தர்ப்பத்திலே இந்த ஆலயத்தின் ராஜகோபுரத்தை சூழலிங்கமாக உங்களுக்கெல்லாம் காட்சி எடுத்திருக்கிறேன். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.